श्रीरामदूतं शिरसा नमामि। असाध्यः साधकः स्वामिन् असाध्यं तव किं मतो श्रीरामदूतकृपाशन्तो मत्कार्यं साधक प्रभोञ्जनेय स्वामिने नमः।
ஷர்மிளா டாக்கீஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் நடிகருமான திரு எஸ்வி சேகர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி, சொல்லுங்க.
சார், இப்போது அரசியல் பரபரப்பாக இருக்கிறத பார்க்க முடியுது. கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போயிட்டே இருக்கு. இன்னைக்கு விஜய் அவர்கள் பாஜகவோட திமுகவோட எப் எக்காலத்திலும் கூட்டணி கிடையாது அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இன்னொரு புறம் திமுகவை வீழ்த்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டும்னு எடப்பாடி அறைகூவல் விடுக்கிறாரு. விஜய்க்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் சொல்றாரு, நீங்க வாங்க கலந்துக்குங்க அப்படின்னு. எப்படி இந்த சூழலை பார்க்குறீங்க?
நீங்க சொன்ன மாதிரி அரசியல் ஒன்றும் பரபரப்பா இல்லை, நம்மளை பரபரப்பா வச்சுக்கணுமேன்னு எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர இல்லை வேற ஒண்ணுமே. எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கு சார். எல்லாருக்குமே நான் ஆளணும், நான் மறுபடியும் பதவிக்கு வரணும், நம்ம அதிகாரத்துக்கு வரணும் தான் இருக்கே தவிர மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நினைக்கிறது என்னன்னா, சோலோவா சினிமாவில் வர மாதிரி அப்படியே கொண்டு வந்து கோடம்பாக்கத்துலேருந்து நேராக ஃபோர்ட் செஞ்சாஜில் கொண்டு போய் சிஎம் சீட்டில் உட்காத்தி வச்சணும். அது யாராக இருந்தாலும் சினிமாவில் நூறு கோடி வாங்கலாம், இரநூத்தம்பது கோடி வாங்கலாம், ஆனால் ஒரு ஓட்டு வாங்குறதுங்கிறது வேற, அது வேற. அது வந்து இப்போ இன்னைக்கு அப்போ பார்த்துட்டேன், சோஷியல் மீடியாவில் பார்த்தா எனக்கு மூணு லட்சம் ஃபாலோயர் இருக்காங்க, எனக்கு எட்டு லட்சம் லைக் வந்திருக்கு, என்ன வேணால் சொல்லலாம், அது ஓட்டாக வராது. என்னுடைய ஆதரவு உங்களுக்கு தான் அப்படின்னு சவுத் ஆப்பிரிக்காலேருந்து ஒருத்தர் வந்து ட்விட்டரில் போடுவார். ஆனால் அவருக்கு ஓட்டு கிடையாது. இங்கே அமெரிக்காலேருந்து போடுவார், எனக்கு எங்கே இருக்குது இல்லை எல்லா இதுலேருந்து போடலாம், பட் இங்கே ஓட்டு வேணும். தவிர வந்து ஓட்டுங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. திமுக என்பது ஆறு முறை ஆண்ட ஒரு கட்சி. அதிமுக அதே போல் எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொடர்ந்து ஆண்டு கொண்டிருக்கும் கட்சி. அதே போல் பாஜகவும் காங்கிரஸும் அந்த குதிரை மேல் ஏறி சவாரி செய்யக்கூடியவர்கள். அவங்களாலலாம் ஆட்சிக்கு வரவே முடியாது, யாராக இருந்தாலும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். அப்போ அந்த கூட்டணியை நம்ம கூட்டணிக்கு வந்துட்டோம், ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னோடனே நம்மளால தான் அப்படின்னு ஒரு நினைப்பு வரும்போது என்ன ஆயிடுது, எனக்கு ரெண்டு சீட்டு கொடுத்தீங்க, இந்த தேர்தலில் நாங்கள் இருபது சீட்டு வாங்காத விட மாட்டோம், இப்படியே வாங்கிட்டு இருந்தால் அப்புறம் அந்த மெயினான கட்சி என்ன பண்ணும், எல்லாருக்கும் சீட்டை கொடுத்துட்டு அவங்க வந்து சும்மா உட்காருவாங்களா? Not possible. தவிர வந்து யார் வேணால் விமர்சனம் பண்ணலாம் ஆட்சியை, அவர்கள் ஒரு முறை ஆட்சியில் உட்கார. அண்ணாமலையே உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. அண்ணாமலையே ஒரு கவுன்சிலர் ஆகிறதுக்கு கூட தகுதி இல்லாதவராக தான் இருக்கார். ஏன்னா எந்த தேர்தலையும் அவர் ஜெயிக்கல.
ஆனால் இன்னைக்கு கூட வந்து பாஜக தொண்டர்களை பெரும் வரவேற்கக்கூடிய ஒரு தலைவராகத்தானே அண்ணாமலை இருக்கிறாரு.
காசு கொடுத்து ஃபாலோ பண்ணுற ஒரு அவருடைய அண்ணாமலை ஸ்ட்ராட்டஜி ஒரு புதிய ஸ்ட்ராட்டஜி. அதாவது பையிங் சேனல்ஸ் எல்லாருக்கிட்டுமே எப்போ பாரு அண்ணாமலை மாதிரி உண்டா? அண்ணாமலை அண்ணாமலைக்கு ஒன்றுமே தெரியாது சார். அண்ணாமலை ஒரு பூஜ்ஜியம், கிரிமினல் மைண்டட் பொலிட்டீஷியன். அவர் ஒரு ஈவில் அரசியலில். அவர் வந்து அவரால் ஒன்றுமே அடுத்தவனுடைய பொழப்பை தொடர்ந்து பல வருஷம் அவரால் கெடுக்க முடியும், ஆனால் அவரால் வரவே முடியாது. ஒரு போருக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், கத்தியை இப்படி வச்சுக்கிட்டு வாங்கடா எல்லாரும் போகலான்னு சொல்லலாம். அண்ணாமலை எப்படின்னா ரெண்டு கையிலையும் கத்தி வச்சுக்கிட்டு கூட வரவங்களை வெட்டிக்கிட்டே போவார். அப்போ அவருடைய பலமும் கிடையாது, எதிராளி அவரால் ஜெயிக்கவும் முடியாது. போன தேர்தலையே அண்ணாமலை தலைவராக இருந்த பொழுது அந்த முப்பத்தொம்போது பேரும் தோத்து தான் மாத்திரம் ஜெயிச்சு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகணுங்கிற இடத்துல திட்டம் போட்டார். ஒவ்வொருத்தரையும் மாட்டி விடுறது, ஏமாத்துறது எல்லாம் பண்ணார். கடைசியில் என்னாச்சு, அவரும் தோத்து போனார். அதுவும் எப்போ சிபி ராதாகிருஷ்ணன் வாங்கின ஓட்டு கூட வாங்கலை. ஆனால் பதினெட்டு பர்சன்ட் வந்துருச்சு, இருபத்தி ஏழு பர்சன்ட் வாய்க்கு வந்தது வளர்றாரு. எப்படி வரும்? எல்லா கூட்டணிக்கும் அவங்களுக்கும் இப்போ பாமகவா அவங்களுக்கு ஒரு ஆறு பர்சன்ட் ஓட்டு இருக்கு. நம்ம பன்னீர் ஓபிஎஸ் இருக்கிறா அவருக்கு ஒரு ஒரு பர்சன்ட் ஓட்டு. அப்படி இதெல்லாம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நாலு அதே நாலு பர்சன்ட் மூன்றரை பர்சன்ட் ஓட்டில் தான் பாஜக இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிறதுனால அது எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகிட முடியும்? நான் ஐஐடி படிக்கலாம், ஆனால் ஐஐடி நான் படிச்சுட்டு இருக்கலாமே தவிர கரக்பூரில் படிக்கலாம். இங்கே வந்து நான் பிஎஸ்ஐ ஸ்கூலில் எனக்கு ஒரு சீட்டு கண்டிப்பாக உண்டு, நான் பிரின்சிபல் ஆகிடுவேன்னு எப்படி சொல்ல முடியும்? அதற்கு நீ பிஎஸ்ஐ ஸ்கூலில் படிக்கணும், பிஎஸ்ஐ ஸ்கூலில் ஜெயிக்கணும், அது இருக்கு இல்லையா? அது கிடையாது. தமிழ்நாட்டில் பிஜேபி என்பது எக்காலத்திலும் ஆட்சிக்கு வரவே முடியாத ஒன்று. காரணம், அவங்க மத அரசியலை கையில் எடுத்துட்டாங்க.
இல்ல, அதுதான் அவங்களுடைய கோர். இப்ப முருக பக்தர்கள் மாநாடுல கூட ஒரு பெரிய ஒரு மக்கள் திரட்சியை உருவாக்குனாங்க. நீங்க சொன்னது போல நயினா நாகேந்திரனை தாண்டி அண்ணாமலை வருகிற போதுதான் அந்த எழுச்சியை பார்க்க முடியுது. ஆரவாரமா இருக்காங்க மக்கள்.
காசு கொடுத்தா எல்லாம் கூவ போகிறோம் சார், தெரியாதா நீங்கள்? இது ஒரு ரஜினிகாந்த் ஃபங்க்ஷன் ஆடியோ ரிலீஸ், அது எத்தனை அமிதாப் பச்சன்லேருந்து எத்தனை நடிகர் வந்தாலும் அவங்க வாயிலேருந்து ரஜினின்னு குரல் வந்தால் தான் கிளாப்ஸ் வரும்.
அந்த மாதிரி உடனே அண்ணாமலை இந்த அண்ணாமலை அந்த அண்ணாமலையா அதெல்லாம் கேட்காதீங்க. அண்ணாமலை தனக்கு என்று ஒரு அடிமை வட்டாரத்தை பண்ணிக்கிட்டு தான் மிகப்பெரிய அரசியல் சாணக்கியன்னு அவர் ஒரு அரசியல் பூஜ்ஜியம். நான் ரெண்டு வருஷமா நான் தான் சொன்னேன், அண்ணாமலை பூஜ்ஜியம், அவரால் ஜெயிக்க முடியாதுன்னு. நான் சொன்னது தானே நடந்தது. பேசு தமிழா பேசு சொன்னதா நடந்தது.
இல்ல, சமூக ஊடகங்கள்ல வந்து அவரை புகழ்ந்து பேசுறது, அவர் ஒரு சுயம்பு, மற்ற தலைவர்கள் போல வந்து வாரிசு அரசியல் பண்ணல, அவர் சுயம்பா வந்திருக்காரு.
என்ன சுயம்பா வந்திருக்காரு? அப்புறம் நான் ஆடு மேய்ச்சேன்றாரு, ஏதோ அடுத்தவன் என் குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்தாருங்கிறாரு, எட்டு லட்ச ரூபா வாட்சை மூணு லட்ச ரூபாய்க்கு யாரோ எனக்கு பில்லு போட்டு கொடுத்தாருங்கிறாங்க. அந்த பில்லு கொடுன்னு அடுத்த நாள் கொடுத்துட வேண்டியது தானே. அந்த பில்லு அப்புறம் கையால் எழுதி இந்த சின்ன பொட்டி கடையிலேருந்து கொடுக்குற மாதிரி சீட்டை நீட்டுறாரு. வாயை திறந்த பொய், ஒன்றுமே தெரியாது அந்த ஆளுக்கு அரசியல். ஆனால் அந்த பிஎல் சந்தோஷ்னு ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு யாருக்கு என்ன பலகீனம்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த கேம் விளையாடுறது தெரிஞ்சவர் அண்ணாமலை. அவரே அண்ணாமலை கே அண்ணாமலையே இல்லை, ஏவி அண்ணாமலை, ஆடியோ வீடியோ அண்ணாமலைன்னு இருக்கணும் அவர். நம்ம என்ன பண்ண முடியும்? அவரா இன்னைக்கு கூட அண்ணாமலையோட ஒரே ப்ராஜெக்ட் என்னன்னா, நயினார் நாகேந்திரனுடைய அனைத்து முயற்சிகளையும் தோல்வி பெற செய்ய வேண்டும், அவ்வளவுதான்.
இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் வந்து நீங்க அதிமுக ரெண்டாயிரத்தி ஆறுல இதே மயிலாப்பூர்ல நின்னு வெற்றி பெற்றிருக்கீங்க, ஒரு அந்த பயணம் உங்களுக்கு தெரியும், ஒரு அனுபவம் இருக்கு. இன்னைக்கு அந்த அதே அதிமுக, அம்மா காலத்து அதிமுக இன்னைக்கு வந்து எடப்பாடி அவர்கள் கூட்டணிக்கு வாங்க, விஜய் வந்து நான் வரமாட்டேன்னு சொன்னாலுமே கூட ஒரு ரெக்வஸ்டா வந்து ஒன்றிணையணும், திமுக வீழ்த்தணும்னு ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குற அளவுக்கு வந்து இன்னைக்கு அதிமுக போய் இருக்கு இல்லையா? அந்த நிலைமை எப்படி பார்க்குறீங்க?
சார்? என்றைக்குமே நான் எங்கள் அப்பா மாதிரி இருக்க முடியாது சார். எங்கள் அப்பா எங்கள் தாத்தா மாதிரி இருக்க முடியும். ஓகே, அந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, நீங்கள் எடப்பாடியை வந்து இன்னைக்கு நல்ல லீடர் எடப்பாடி அதிமுகவுக்கு ஒரு ஒரு சரியான சீட்டில் அப்படி சரியாக அப்படி கம்பீரமாக வந்து உட்காந்துட்டார். ஆனால் எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் ஜெயலலிதா பீரியடில் தான் ஒன்றரை கோடி தொண்டர்களை உருவாக்கி அந்த கட்சியை மிகப்பெரிய ஜெயலலிதா கட்சி, அம்மாவின் கட்சி அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிறகு பெரிய வேக்கும் ஆகுங்கிற இடத்துல நடுவில் ஓபி ஓபிஎஸ் இரண்டு முறையோ மூன்று முறையோ சிஎம்மாக இருந்தால் கூட அவர் சீட்டு நுனிலேயே உட்கார்ந்தாரா, டப்புன்னு தட்டி விட்டாங்க கீழே, தர்ம யுத்தம் அப்படி இப்படின்னு சொல்லி. ஆனால் எடப்பாடி வந்து ஸ்ட்ராங்காக அப்படி உட்காந்துட்டார். சசிகலாவாலேயே ஜெ எடப்பாடி ஒன்றும் பண்ண முடியலையே இன்னைக்கு. எடப்பாடி வந்து மற்றவர்களைப் போல ஒரு பலகீனமான தலைவர்கள்லாம் இல்லை. அவர் அரசியல் சாணக்கியத்தனம் மிகுந்த ஒரு தலைவர். அந்த அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அடிப்படையாகவே உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டவன் ரெட்டை இலைக்கு ஓட்டு போட மாட்டான்.
ரெட்டை இலைக்கும் எம்ஜிஆருக்கும் ஓட்டு போட்டவன் உதயசூரியனுக்கு ஓட்டு போட மாட்டான். அங்கேருந்தான் வந்தது இங்கேருந்தான் வந்ததுன்னா அது வேற. ஆனால் இதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால தான் இன்றைக்கும் D M K vote bank, A D M K vote bank, மிச்சத்தை தான் மிச்சம் மீதியைத்தான் இருக்கிறவங்க அள்ளிக்கணும், எடுத்துக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. தேங்காயில் ஒரு மூடி, இந்த மூடி, அது மூடி அப்படின்னா பாக்கி சிதறிப்போன விஷயங்களை தான் எடுத்துக்கணும். விஜய் நினைக்கிற மாதிரி விஜய் வந்து வரலாம். சீமான் எப்படி தனித்தா இருந்து ஒரு ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் வாங்குறாரோ அது மாதிரி ஒரு பத்து பர்சன்ட் வேணால் அவர் வாங்கலாம். அரசியலில் சீமான் இன்னைக்கு ஓட்டு வாங்குற அளவுக்கு விஜய் வாங்கணும்னு சொன்னால் சீமான் அளவுக்கு ஒரு நாலு தடவையாவது தமிழ்நாடை ஒரு சுற்றுப்பயணம் பண்ணணும். அவர் இன்னும் கேரவனை விட்டு இறங்கவே இல்லை.
இல்ல இப்போ ஆகஸ்ட் செப்டம்பர் எல்லாம் வந்து சுற்றுப்பயணம் போக போறாரு, மக்களை சந்திக்க போறாரு.
போட்டோம், போட்டப்புறம் பேசலாம் சார். நான் இன்னி தேதியை தானே நான் சொல்ல முடியும். அப்புறம் ஆகஸ்ட் செப்டம்பரில் மழை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? மழை வந்துருச்சு, நான் கொடை வாங்கணும், கொடை வேற ஒருத்தர் சின்னமாயிடும் அப்படின்னா அதுக்காக யானைக்கு கீழே நிற்க முடியும்? அதெல்லாம் நிற்க முடியும். அது வரட்டும், வந்து முடியட்டும். இப்போ நம்மளுடைய சிஎம் ஸ்டாலின் அவர்களையே எடுத்துக்காங்களேன், தப்புன்னு ஒன்றும் வந்து கலைஞர் மகன் அப்படின்னு அப்படி கொண்டு வந்து உட்காத்தி வச்சிடல. உதயநிதி ஸ்டாலின் மகன் அப்படின்னு டக்குன்னு உட்காத்தி வைக்கல. உதயநிதியும் ஒரு இருபது வருஷம் பாலிடிக்ஸு, அதில் வந்து ஏழு எட்டு வருஷம் கண்டினியூஸான பால். ஒரு செங்கலை காட்டி ஒரு எலெக்ஷனை ஜெயிச்சாரா இல்லையா? புரியுதா? நீட்டை பற்றி விட்டுருங்க, நீட்டு ஜெயிக்குமா ஜெயிக்காதா அதெல்லாம் வேற ஒருத்தர் கருத்து, ஒவ்வொருத்தருக்கு உண்டான கருத்து. இப்போ நாளைக்கு திமுகவே படிங்க, உங்களுக்கு நீட்டுக்கு ஜெயிக்கிறதுக்கு உண்டான அனைத்து ஃபெசிலிட்டியும் பண்ணி தரேன்னா சரின்னு தான் சொல்ல போகிறாங்க. நீ அன்னைக்கு அப்படி சொன்னீங்கன்னு எல்லாருமே காலகட்டம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். மந்தவெளியில் வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவேன். நான் வீடு வாங்கணும்னு நினைக்கும் போது மந்தவெளியோடைய விலை வந்து சரி இப்போ குரோம்பேட்டு போனால் தான் பெட்டர் போல இருக்குன்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆ நீ மந்தவெளியில் வாங்குறேன்னு ஏன் வாங்கலைன்னு கேட்க முடியுமா? ஒரு வீடு வாங்குறேன்னு சொன்னோம், அவ்வளோதான். அரசியலில் வந்து எல்லாமே மாற்றங்களுக்கு உட்பட்டது தான். இது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அந்தந்த காலகட்டங்களில் தான். அப்ரஹாம் லிங்கன் பேசினதை இன்னைக்கு வந்து ட்ரம்ப் ஏன் பேசலைன்னு யாராவது கேட்குறாங்களா? அப்புறம் ஸ்டாலினை மட்டும் ஏன் கேட்குறீங்க? ஸ்டாலின் இன்றைய சூழ்நிலையில ஒரு முதலமைச்சராக திட்டங்களை இத்தனை கொண்டு வந்திருக்காரு. எனக்கு வந்து ஒரு விஷயம், கலைஞர் ஆட்சி, கலைஞர் ஆட்சியை மீண்டும் கொண்டு வந்து வரும்பொழுது அது மீண்டும் மக்களுடைய பெருவாரியான மக்களுடைய ஆட்சியாக தான் இருக்கும். அதில் எந்த
நான்காண்டு ஆட்சி காலத்துல வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், மக்கள் சில அதிருப்தியில இருப்பாங்க.
எல்லாருக்கும் இருக்கும். பிஜேபி வருமா இனிமேல் அடுத்த தடவை? வரவே வராது. நான் மோடிக்கிட்டே சொன்னேன், மூன்று முறை நீங்கள் பிரைம் மினிஸ்டராக இருப்பீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் வரைக்கும், நாஸ்டடாமுடைய கணிப்பின்படி.
இருபது இருபத்தேழுக்கு அப்புறம் அவர் ஸ்டெப் டவுன் ஆறாரா இல்லை பதவியில் இருக்காரா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனால் இனிமே மறுபடியும் பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பிஜேபி என்பது ஒரு மதவாதத்தை தூண்டக்கூடிய ஒரு கட்சி. அதை தாண்டி சராசரியான மக்களுக்கு அடிப்படை திட்டங்களை செய்யணும். அதெல்லாம் செஞ்சால் இலவசமாயிடும். எது எடுத்தாலும் நீ காசு கொடு, காசு கொடுத்தாதான் காசு கொடுத்தாதான் நீ பன்னு பட்டர் ஜாம் ஒன்றா சேர்த்துட்டா நீ டாக்ஸ் கட்டு, தனித்தனியாக பிரித்து தனித்தனியாக தடவி நக்கிக்கேனா இது என்னங்க இது? அடிப்படையாக எவ்வளோ விஷயங்கள் அரசாங்கம் இலவசம்னு கொடுக்கறது வந்து லஞ்சம் இல்லை. அடிப்படையான தேவைகளை மக்களால் பூர்த்தி செஞ்சுக்க முடியாத போது அதை செய்யக்கூடிய ஒரு இடம் மிஷினரி. சீனியர் சிட்டிசன்ஸுக்கு அவ்வளோ கன்செஷன் கொடுத்துருந்தாங்க, அத்தனையும் நிறுத்திட்டாங்க. இப்போ சீனியர் சிட்டிசன் என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் வேலைக்கு போய் சம்பாதிச்சு மறுபடியும் போவாங்களா? ரயிலில் போகிறதையே நிறுத்திடுவாங்க. அப்படி எத்தனையோ விஷயங்கள். நிர்மலா சீதாராமனை போன்று மிக தவறான ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் நான் பார்த்ததே கிடையாது. அரகன்ஸ் வந்த இடத்துலலாம் நான் சொன்னதான் ரைட், நான் சொல்றதை நீ கேளு, அதெல்லாம் இன்னைக்கு சரியா இருக்கும். ஓட்டு கேட்க வரும்போது அன்னைக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் பிஜேபிலாம் வருவதற்கோ ஜெயிப்பதற்கோ ரொம்ப துர்லபமான விஷயங்கள், நடக்கவே நடக்காது. அதிமுக இன்னைக்கு கம்பல் பண்ணி பிஜேபியோட கூட்டணிக்கு போனாலும் நஷ்டம் அதிமுகவுக்கு தான், பிஜேபிக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. ஜீரோ வாங்குறவனுக்கு ரெண்டு மார்க் வாங்கினாலும் அதிர்ஷ்டம் தான், ஒரு மார்க் வாங்கினாலும் அதிர்ஷ்டம் தான்.
இல்ல ஒரு மிராக்கள் நடக்கலாம் இல்லையா? திடீர்னு விஜய் மாறலாம், விஜய் வந்து பாஜக கூட்டணிக்குள்ள, இல்ல பாஜக வெளியேற்றப்பட்டு அதிமுகவும் விஜயும் சேரலாம். பல கணக்குகள் இருக்குல்ல.
பாஜகவை பற்றி தான் சொன்னேன். பாஜக மொத்தம் பூஜ்ஜியம் தானே, வெளியேற்றப்பட்டு அதுபட்டு எல்லாருக்குமே எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டக்ட் அது வரைக்கும் தான் வெயிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இடி இடி விசி விசி அது எதுவுமே ஒன்றும் எந்த ஃபோர்ஸும் போய் அதுக்கப்புறம் போய் ஆக்ஷன் எடுக்க முடியாது. அது வரைக்கும் கம்முன்னு இருப்பாங்க. அப்புறம் தான் அவங்க அவங்க இதை காட்டும். இன்றைக்கி நயினார் நாகேந்திரன் ஒரு நல்ல பொலிட்டீஷியன், ஒரு நல்ல தலைவர். ஆனால் அவரை எப்படி ஒரு செயல்படாத தலைவராக்கி அவரை ஒரு டம்மி தலைவராக்க முடியுங்கிறதுல தான் பாக்கி எல்லாரும் முயற்சி பண்ணுவாங்க. Including Kesava Vinayagam, Annamalai, P L Santhosh, எல்லாருமே அப்படிதான் பண்ணுவாங்க. மும்மொழி திட்டம்னாரு, அப்புறம் ரெண்டாவது மொழியான ஆங்கிலம் பேசினாலே அவமானங்கிறாரு கே நம்முடைய அமித்ஷா. அப்படின்னா என்ன? அப்போ ஒரு மொழி திட்டம் தானே, அதுக்கு நம்ம தமிழ் படிச்சுட்டு போகிறோம்.
இன்னைக்கு மராட்டியத்துல மிகப்பெரிய அளவுக்கு உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் இணைந்து மிகப்பெரிய அளவுக்கு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. மொழி பிரச்சனையில
சார் எது எந்த தான் நான் சொல்றது தமிழ்நாடை பற்றி மட்டும்தான். மிசோரம், நாகாலாந்து இதெல்லாம் பேசி என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இங்கே என்ன அதை தான் நம்ம பேசணும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி உடையலை. ஆனால் அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாம் ஆசைப்படுறாங்க. ஆசைப்படுறாங்கன்னு சொல்ல மாட்டேன், பேராசைப்படுறாங்க. மூணு சீட்டு கொடுத்தவனுக்கு முப்பது சீட்டு வேணும், ரெண்டு சீட்டு கொண்டு வந்தவங்க இருபத்தஞ்சு சீட்டு வேணும், இதெல்லாம் ஆசைப்படலாம். எல்லா சீட்டையும் கொடுத்துட்டு அஞ்சு அஞ்சு சீட்டில் திமுக நிற்குமா? பிராண்டே திமுக தான். அந்த திமுகவோட சேர்ந்ததுனால்தான் இவர், அதாவது பூவோட சேர்ந்த நாரும் மனம் பெறும் அப்படிங்கிறது தான். காங்கிரஸ் அதனால தனியாக போய் நின்று ஜெயிச்சிட முடியுமா? பிஜேபிக்கு என்னவோ அதே தான் காங்கிரஸுக்கும்.
திமுகவுக்கும் பலம் கூட்டணி தானே.
அந்த பல கூட்டணியை அவங்க சரியா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க அதுக்கு மேல அதே போன தடவை வந்தோம் ஜெயிச்சோம், அதே மாதிரி இருந்து மறுபடியும் ஜெயிச்சோம் அப்படின்னு வரணுமே தவிர அதை ஜெயிக்க விடாத பண்றதுக்கு மாதிரி எனக்கு நாற்பது சீட்டு கொடு, அவருக்கு அறுபது சீட்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திமுக இன்னும் பலம் பெறுவதற்கு பாமக திமுகவுள்ள வரும். அப்பா கண்டிப்பா வந்துடுவார். அப்பா வந்தா கட்சி வந்த மாதிரி தான்.
ஆனால் அப்படி வந்தா விசிகா இருக்குமான்ற ஒரு பெரிய பெரிய கேள்வி இருக்குங்க.
இதுதான் சார் அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லைங்கிற ஒரு வார்த்தை ஒன்று வச்சிருக்காங்க. அப்புறம் இது ஒன்று, இது ஒரு கொள்கை ரீதியான கூட்டணி இல்லை, இது வந்து ஒரு தேர்தல் கூட்டணி தான், எங்கள் கொள்கைகள் வேறு. என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக எடுத்துக்கிட்டீங்கன்னா திராவிட கழகம் என்பது திமுகவுக்கு மிகப்பெரிய பாரம், ஆர்எஸ்எஸ் என்பது மிகப்பெரிய பாரம் பிஜேபிக்கு. இது ரெண்டும் நகர்ந்தாதான் அந்தந்த கட்சிகளுக்கு உண்டான ஸ்பெஷாலிட்டி தெரியும். ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை அத்தனையும் பிஜேபி தூக்க முடியும். ஆர்எஸ்எஸ் தேர்தலில் ஒரு மத ரீதியாக போறவங்க அவங்க தேர்தலில் நிற்கவே போறது கிடையாது ஆர்எஸ்எஸ். அதே போல திராவிட கழகம் தனியாக தேர்தலில் நிற்கவே போறது இல்லை.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।